விருத்தாச்சலம் பகுதியில் நிலத்தடி நீர்மட்டம் குறைந்து ஆழ்துளை மின் மோட்டார்கள் பழுதடைவதால் குடிநீர் பற்றாக்குறையால் மக்கள் அவதி. விவசாயிகள் பாசனம் செய்ய முடியாமல் கவலை. விருத்தாச்சலம் பகுதியில் நிலத்தடி நீர்மட்டம் குறைந்து ஆழ்துளை மின் மோட்டார்கள் பழுதடைவதால் குடிநீர் பற்றாக்குறையால் மக்கள் அவதி. விவசாயிகள் பாசனம் செய்ய முடியாமல் கவலை. கடலூர் மாவட்டத்தில் பொதுத்துறை நிறுவனமான என்எல்சி நிலக்கரி சுரங்க நிறுவனம் அமைந்துள்ளது. சுமார் ஐநூறு அடிக்கு கீழ் சுரங்கம் அமைத்து நிலத்தடி தண்ணீர் முழுவதையும் வெளியேற்றி நிலக்கரியை எடுத்து வருகின்றனர். இதனால் என்எல்சி நிறுவனத்தை சுற்றியுள்ள விருத்தாச்சலம், புவனகிரி, குறிஞ்சிப்பாடி மற்றும் கடலூர் மாவட்டம் முழுவதுமே இதன் எதிரொலியாக நிலத்தடி நீர்மட்டம் அதிரடியாக குறைந்து வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் பருவமழை தொடர்ந்து பெய்து வந்தால் நிலத்தடி நீர்மட்டம் சமநிலையில் இருந்து வந்தது. ஆனால் இந்த வருடம் பருவமழை சரியாக பெய்யாததால் கோடைக்காலம் ஆரம்பிப்பதற்கு முன்பே நிலத்தடி நீர்மட்டம் வெகுவாக குறைந்துவிட்டது. நிலத்தடி நீர்மட்டம் குறைய குறைய குடிநீருக்காகவும் விவசாய பாசனத்திற்காகவும் அமைக்கப்பட்டிருந்த ஆழ்துளை கிணற்றில் பொருத்தப்பட்டிருந்த மின் மோட்டார்கள் பழுதடைந்து வருகின்றன. விருத்தாச்சலம், திட்டக்குடி, பெண்ணாடம், மங்கலம்பேட்டை, கம்மாபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் அமைந்துள்ள மின் மோட்டார் பழுது நீக்கும் கடைகளில் வந்து தினம்தோறும் குவிந்து வரும் மின் மோட்டார்களே அதற்கு சாட்சி. மேலும் ஊராட்சி, நகராட்சி, பேரூராட்சி சார்பில் ஆழ்துளை மின் மோட்டார்கள் மூலம்தான் பொதுமக்களுக்கு தங்கு தடையின்றி குடிநீர் விநியோகிக்கப்பட்டு வருகிறது. ஆனால் இந்த நிலத்தடி நீர்மட்டம் குறைந்து வரும் அபாயத்தால் மின் மோட்டார்கள் அடிக்கடி பழுதடைந்து வருவதால் உள்ளாட்சி நிர்வாகங்கள் பொதுமக்களுக்கு முறையான குடிநீர் வழங்க முடியாமல் திணறுகின்றன. விவசாயிகள் தங்கள் நிலங்களில் அமைந்துள்ள ஆழ்துளை கிணறுகளிலும் தண்ணீர் வறண்டு வருவதால் மின் மோட்டார்கள் பழுதடைந்து விடுகின்றன. இதனால் விவசாயிகள் தாங்கள் பயிரிட்டுள்ள நெல், கரும்பு உள்ளிட்ட பயிர்களுக்கு பாசனம் செய்ய முடியாமல் கவலையடைந்துள்ளனர். இதனால் பயிர்கள் விரைவில் தண்ணீர் இன்றி கருகி மகசூல் பாதிக்கப்படும் அபாயம் நிலவி வருகிறது. இதே நிலை நீடித்தால் விரைவில் கடலூர் மாவட்டம் பாலைவனமாக மாறிவிடும் அபாயம் உள்ளது. அதனால் அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஆமை வேகத்தில் நடந்து வரும் நெய்வேலி கூட்டுக்குடிநீர் வழங்கும் திட்டத்தை போர்க்கால அடிப்படையில் செயல்படுத்த வேண்டும். நெய்வேலி சுரங்கத்தில் இருந்து வெளியேற்றப்படும் நிலத்தடி நீரை நெய்வேலி சுரங்கத்திலிருந்து வெளியேற்றப்படும் நிலத்தடி நீரை விருத்தாச்சலம், மணிமுத்தாறு, வெள்ளாறு மற்றும் ஏரி குளங்களுக்கு திருப்பி விடுவதற்கான திட்டங்களை செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் நிலத்தடி நீர்மட்டம் உயரும் என சமூக ஆர்வலர்கள் எதிர்பார்க்கின்றனர்.